சிவசமய பண்டித ஆச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே சிவகுரு பரம்பரா. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெரும் கருணையினாலே சிவபெருமானானவன் உலகம் என்ற பிரபஞ்சத்தை தோற்றுவித்தார். அந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ நாடுகள், எத்தனையோ தேசங்கள், அவைகளெல்லாம் இருந்த போதிலும் நம்மளுடைய பாரத தேசம் என்பது மிக புனிதமானது. அந்த பாரத தேசம் அப்படிங்கிறது ஒரு தாயால் உருவாக்கப்பட்டது. அதனால தான் பாரத மாதா அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த பாரத மாதா எப்படி இருக்கிறாள் என்று சொன்னால், இயற்கை சார்ந்த வளங்களுடன் இருக்கிறாளாம் நம்முடைய இந்திய நாடு. அப்படிப்பட்ட அந்த பாரத தேசத்துல நிலம், நீர், நெருப்பு, காற்று, வான் இப்படி பஞ்சபூதங்களால் நம்மளுடைய ஆத்மாவானது உயிர் என்று சொல்லக்கூடிய சக்தியுடன் வாழுகின்றது. அந்த உயிர் தான் ஆத்மா அப்படின்னு சொல்றது. அந்த ஆத்மா எப்படி சுத்தமாகும் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம மூச்சு பயிற்சி என்று ஒன்று பண்ணணும். அதுல பிரணவம் அப்படின்னா ஓம் என்ற மந்திரம். இந்த மந்திரத்தை முருகபெருமான் சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணார். இந்த மந்திரம்தான் உயிர் சக்தி, பீஜம் என்று பொருள். அந்த பீஜம் இல்லாமல் எந்த ஒரு மந்திரத்தை ஆரம்பித்தாலும் அது நிஷ்பலன், அதுல பிரயோஜனம் இல்லை. அந்த மூச்சுக்காற்றை உள்ளாரை இழுக்கின்ற பொழுது, வெளியே விடுகின்ற பொழுது 11 அங்குல காற்றை ஒரு மனிதனானவன் ஒரு முறை இழுக்கிறான். அதுல 8 அங்குல காற்று மீண்டும் வெளியே வருகிறது. மிச்ச 4 அங்குல காற்று உணவாக பயன்படுகிறது. அந்த மூச்சை நம்ம உள்ளார இழுக்கும் பொழுது அந்த ஓம் என்ற பிரணவ சக்தியின் மூலமாக உள் என்ற வார்த்தை ஏற்படுகிறது. அதை மூச்சை அடக்கிட்டு மீண்டும் அதை வெளியில விடும் பொழுது கட என்ற வார்த்தை தோன்றுகிறது. அப்ப இது ரெண்டையும் சேர்த்தனோம்னா என்ன ஆகும்? உள்கட, உள்கடவுள், கடவுள், கடவுள் அப்படின்னு நம்மையும் அறியாமல் நமது மூச்சுக்காற்று கடவுளுடைய நாமத்தை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரணவ சக்தியை, பிரணவ மூச்சு பயிற்சியை நாம் செய்கின்ற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் என்ற ஆத்மா சுத்தமாகிறது. நம்ம வெளியில ஒரு அழுக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சோப்பை போட்டு கழுவுனா சரியாயிரும். ஆனா உள்ள இருக்கக்கூடிய உயிரை நம்ம சுத்தம் பண்ண முடியுமா? அதுக்கு தான் அந்த ஆத்மா பிரணவத்தை கொடுத்தார், இந்த மூச்சு காற்றை கொடுத்தார்.
அந்த மூச்சு இருக்கும் வரைந்தான் மனிதன் வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த பாரத தேசத்தில் நமக்கெல்லாம் மாதாவாக இருக்கக்கூடிய அந்த பாரத மாதா மிக புனிதமானவள். அவள் இந்த பாரத தேசத்துல எப்படி இருக்கா அப்படின்னா நதிகளுடைய சுரூபமாக இருக்காளாம். நதிகள்னா என்ன? காவேரி, சிந்து, கோதாவரி, நர்மதா, இப்படி பலவிதமான நதிகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண்களுடைய பெயர் தான் அதில் வரும். அப்படிப்பட்ட அந்த பாரத மாதா என்ன சொல்லுகிறாள் என்று சொன்னால், சனாதன தர்மம் அப்படின்னு சொல்றா. அந்த சனாதன தர்மம் அப்படின்னா தமிழ்ல குலமரபு அப்படின்னு பேர். அப்படி அந்த சனாதன தர்மம் எங்க ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி புண்ணிய கஷேத்திரங்கள்ல, புண்ணிய இடங்கள்ல தான் அந்த சனாதன தர்மத்தை நாம் வெளியே கொண்டு வர முடியும். அதற்காக தான் இது போன்ற இயக்கங்களை எல்லாம் இறைவனே தோற்றுவிக்கிறார். இந்த இயக்கத்துல பார்த்தோம்னா யாருமே தலைவர் இல்லை, எல்லாமே தலைவர்கள். அவரவர்களுடைய கடமைகளை மிக அற்புதமாக செய்வார்கள் என்று கேள்விப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்ட வகையிலே இந்த சனாதன மரபுகளை பல மதங்கள் மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறது. அதை காக்க வேண்டியது நமது கடமை. ஏன்னா இது இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறது நம்ம ஏற்படுத்தலை. நமக்கு முன்னாடி தேவர்கள், ரிஷிகள், தெய்வங்கள் இவங்கெல்லாம் நாம் எப்படி வாழ வேண்டும், நம்மளுடைய மதம் என்ன, நம்மளுடைய அந்த அனுஷ்டான விதிகள் என்ன என்பதை வழிவகுத்து தொகுத்து வைத்துள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த பாரத மாதாவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த சனாதன தர்மத்தை நாம் பிறருக்கு போதிக்க வேண்டும். வேறொரு மதம் நமக்கு உள்ளார என்ட்ரி ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் நம்ம சனாதன தர்மம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த சனாதன தர்மத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கென்று நம்மளுடைய பாரத தேசத்துல எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, எத்தனையோ கலாச்சார பண்பாடுகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் எல்லாமே நல்ல வழியை சார்ந்த ஒரே பாதை, இறைவனை நாடக்கூடிய ஒரே பாதை. அது கர்நாடகாவில் ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை RSS meeting நடந்தாலும் சரி, அந்த பண்பாடு கலாச்சாரம் மாறாது. எல்லாரும் எதை நோக்கி நம்ம செய்கிறோம்? நம்மளுடைய பயணமானது, வாழ்க்கையினுடைய பயணமானது பிறருக்கு நல்ல கலாச்சார பண்பாடுகளை போதித்து நாம் ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இயக்கங்கள் எல்லாம் ஏற்படுகிறது.
இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் பார்த்தோம்னா எத்தனையோ மரபுகள், சிவனடியார்கள்லாம் இருக்காங்க, சிவனை மட்டுமே பூஜிக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க, வைணவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய இந்து மதமானது எத்தனையோ பேதங்கள் இருந்தாலும் எல்லாமே அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய ஆத்மா. ஆத்மா அப்படின்னா என்ன? ஆலயம். ஆ என்று சொன்னால் ஆத்மா, லயம் என்று சொன்னால் ஒடுங்குமிடம். அப்படிப்பட்ட மனமானது ஒருநிலைப்படுத்த வேண்டும். இதுதான் எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் இதை கடைபிடித்து வாழ வேண்டும். அந்த மனமானது அமைதியாகிவிட்டால் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள், நோய்கள், நொடிகள் இவைகளெல்லாம் நீங்கிவிடும். அந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நிறைய தர்ம சாஸ்திரங்கள் இவைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அவைகளை எல்லாம் பேணி காப்பதும் குல மரபுகளை காப்பதும் நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய கலாச்சார பண்பாடுகளை காப்பதும் இந்த RSS கடமை. ஏன்னா அந்த மக்கள் தான் இன்னைக்கு எங்கிருந்து வர்றாங்க, எங்கிருந்து போறாங்க, என்ன அவங்க செய்யறாங்க அப்படின்னு வெளி உலகத்திற்கு ஒரு விளம்பரம் இல்லாத ஒரு இயக்கமாக இந்த RSS இயங்குகிறது. அப்படி அதுதான் தர்மம். அந்த தர்மம் தான் மக்களிடத்துல விரைவாக சென்றடையும். அந்த மக்களிடத்துல நம்ம கொண்டு செல்வது என்ன? ஆன்மீகம். ஆன்மீகம் என்ற மரபை அந்த மக்களுக்கு நம்ம கொண்டு சென்றோம் என்று சொன்னால் நம்மளுடைய இந்திய நாடு வளமாக இருக்கும், ஆன்மீகத்தில் பெரிய அளவில் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய தேசம் எத்தனையோ ஆயிர தேசங்கள் இருந்தாலும், எத்தனையோ ஆயிரம் மதங்கள் இருந்தாலும் நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய ஒரு புனிதம் வேறு எங்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு, இப்போ உதாரணமாக திருக்கைலாயம் என்று எடுத்துக்கொண்டால் சிவபெருமானே மலையாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இதெல்லாம் நாம உருவாக்கல, நமக்கு இறைவனே கொடுத்த ஒரு வரங்கள். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை நாம் நம்முடைய இந்திய நாட்டினுடைய கலாச்சார பண்பாடாக நெறிகளோடு வாழ வேண்டும். இந்த இயக்கமானது மென்மேலும் வளர வேண்டும். பாரத தேசம் முழுவதுமாக இந்த இயக்கத்தை, இயக்கம் என்பது நம்மளது உடை அணிவதோ நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்டங்களை கூட்டுவதோ அதை மட்டும் நிறுத்திக்க கூடாது.
ஏன்னா மக்களிடத்தில் உங்களுடைய பணிகள், உங்களுடைய கடமைகள், உங்களுடைய நோக்கங்கள் மக்களிடத்துல போய் சென்றடையணும். அதுதான் நம்முடைய இயக்கத்திற்கு பொருத்தமானது. அந்த மாதிரி மக்களிடத்துல ஏன் செல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ஸ்கூல்ல கூட மத மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு சின்ன குழந்தை இன்னொரு குழந்தைய மதம் மாற்றுது. அந்த மதமாற்றம் எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு உதாரணமாக உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஈங்கூர் பக்கத்துல மகா ஸ்கூல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஸ்கூல்ல எத்தனையோ மதத்தை சார்ந்த குழந்தைகள் படிக்கிறாங்க. அங்க வந்து காலையில வந்த உடனே எல்லா குழந்தைகளையும் அமர வச்சு எல்லா டீச்சர் கையிலையும் விபூதி சம்பளத்தை கையில கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஒரு ஆசிரியர் என்ன செய்றார், தேவார பாடலை பாடுறார். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீருன்னு பாடுறார். பாடிட்டு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மதத்தை பார்க்காமல் நெத்தியில விபூதியை வைக்கிறார். அதுதான் சனாதன தர்மம். அதை வந்து செய்யறதுக்கு நமக்கு துணிவு வேண்டும். நம்ம மதம், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய ரத்தம் அது இந்துவாக இருக்க வேண்டும். அந்த மரபுகளை பேணி காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு இது போன்ற இயக்கங்களை எல்லாம் அமைப்பதற்காக வழிவகுத்துள்ளான். அப்படிப்பட்ட இந்த இயக்கமானது மென்மேலும் வளர்ச்சியடைந்து மக்களிடத்திலே எல்லா விதமான நற்பலன்களையும் கொண்டு சேர்த்து அவர்களையும் நல்வழிப்படுத்தி இந்த இயக்கம் பெரும் இயக்கமாக மாற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு உரையை நிறைவு செய்கின்றோம். ஆசீர்வாதம்.